வணக்கம். இப்போ இந்த புக்கு பார்த்தீங்கன்னா கிரியாயேங் அவுர் கால் அப்படிங்கிற புக்கு. இது வந்து நான் எழுதின புக்கு. நமக்கு வெர்பும் டென்ஸும் தெரிஞ்சிட்டா கண்டிப்பாக ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட்டு ஹிந்தியில் பேசுகிறக்க ஆரம்பிச்சிடலாம். முயற்சி பண்ணாமல் எதுவும் நடக்காது. இந்த புக்கு வேணுங்கிறவங்க seven five zero double two nine one eight seven six அப்படிங்கிற நம்பரில் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு போஸ்டரில் அனுப்பி விட்டுருவோம். அதே மாதிரி நம்ம வந்து ஹிந்தி கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். இன்றைக்கி தமிழ்நாட்டை விட்டு வெளியில் போனோம்னா நமக்கு வந்து ஹிந்தி கண்டிப்பாக தெரிஞ்சிருந்தால் தான் அங்கே வந்து நம்ம வந்து மேனேஜ் பண்ணிக்க முடியும். ஸோ உங்களுக்கு இந்த புக்கு வேணும்னா கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாம் கேளுங்க. அதே மாதிரி புரிஞ்சு படிங்க. சும்மா நமக்கு வந்து ஏதோ சர்டிஃபிகேட் வாங்கணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து இருக்கக்கூடாது. நல்லா புரிஞ்சு படித்து, அதாவது வெறும் ரொம்ப ஈகராக படிக்கணும். அப்போ தான் வந்து ஒரு மொழியை கற்றுக்கிறது அப்படின்னா ரொம்ப சுலபம், முயற்சி பண்ணுனா.
நமஸ்தே. பகன்னா அப்படின்னா அணிதல், உடுத்துதல் அப்படின்னு அர்த்தம். மெயின் சாடி பகன்தாகும், நான் சேலை உடுத்துகிறேன் அல்லது அணிகிறேன். மைம் சாதி கே சமை, சாதின திருமணம்னு அர்த்தம். திருமண சமயத்தில் கோட் சூட் பகன்தாகும், கோட் சூட் அணிகிறேன். My Utsav K சமை, அதாவது விழா சமயத்தில் சல்வார் கமீஸ் பகன்தாகும், சல்வார் கமீஸ் அணிகிறேன். நெக்ஸ்ட்டு பால்னா அப்படின்னா வளர்த்தல். மை குத்தா பால்தாகும், நான் நாய் வளர்க்கிறேன். மை தோத்தா பால்தாகும், நான் கிளி வளர்க்கிறேன். My more பால்தாகும், மோர்னா மயில்னு அர்த்தம், வளர்க்கிறேன். மை மைனா பால்தாகும், மைனாங்கிறது ஒரு பறவை, அதை வளர்க்கிறேன். மை முர்கி ப பால்தாகும், கோழி வளர்க்கிறேன்.
PRESENT TENSE. பானா அப்படின்னா பெறுதல் அப்படின்னு அர்த்தம். மெயின் புரஸ்கார் பார்த்தாகும், புரஸ்கார்னா பரிசு அப்படின்னு அர்த்தம். நான் பரிசு பெறுகிறேன். மெயின் மேட்சுமே, மேட்ச்னா மேட்சே தான். ஜீத்னே கே காரன், ஜீத்னா வெல்லுதல் அப்படின்னு அர்த்தம், வின் பண்ணுறதுன்னு அர்த்தம். காரணத்தால் புரஸ்கார் பார்த்தாகும், பரிசு பெறுகிறேன். மைம் ஹர் ஏக், ஹர்னா ஒவ்வொரு அப்படின்னு அர்த்தம். ஹர் ஏக் ஒவ்வொரு, கேல்மே விளையாட்டில் புரஸ்கார் பார்த்தாகும், புரஸ்கார் பார்த்தாகும்னா பரிசு பெறுகிறேன். பீட்டுனா அப்படின்னா அடித்தல் அப்படின்னு அர்த்தம். மை அப்னே பாயி கோ, my நான், அப்னேனா என்னுடைய, சகோதரனை பீட்தாகும் அடிக்கிறேன். மை சாம்புகோ பீட்தாகும், நான் பாம்பை அடிக்கிறேன். மை PRESENT TENSE. பீனா அப்படின்னா குடித்தல் அப்படின்னு அர்த்தம். மெய் ரோஜ் சாச் பீத்தாகும். சாச்னா மோர்னு அர்த்தம். நான் தினமும் மோர் பீத்தாகும் குடிக்கிறேன். மை கபி கபி எப்பொழுதாவது சாய் பீத்தாகும். சாய்னா தேநீர், தேநீர் குடிக்கிறேன். மை அக்சர் நான் அடிக்கடி அல்லது பெரும்பாலும் ஷர்பத் பீத்தாகும் சர்பத் குடிக்கிறேன். மெயின் சப்தாஹ் மேம் நான் சப்தாகன வாரம், வாரத்தில் தோபார், தோபார்னா இரண்டு முறை நீம்பு ரஸ் பீத்தாகும். நீம்புனா லெமன், லெமன் ஜூஸ் குடிக்கிறேன். மை ரோஜ் நான் தினமும் சார் லிட்டர் நான்கு லிட்டர் கரம் பானி சுடு தண்ணீர் குடிக்கிறேன். மெயின் ராத் மே தூத் பீத்தாகும். நான்.